முத்தரையர்கள் தனித்தன்மை கொண்ட ஒரு சமுதாயம். திருச்சி மாவட்டத்தில் பெரிய அளவில் இருக்கிறாங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறாங்க, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பலமான ஒரு சமூகமாக தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
முத்தரையர்கள் வாக்கு வந்து முக்கியமானது. 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போது முத்தரையர்கள் தான் பணபலத்தை மீறி பெருசா வாக்கெடுத்த சமூகம். வலையர் சமூகத்துக்கு எடப்பாடியும் சிவி சண்முகமும் அநீதி இழைத்ததா அந்த சமூகம் நினைக்கிறாங்க. கண்ணை மூடிட்டு ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு ஓட்டு போட்டுருவாங்கன்னு எடப்பாடி தப்பா நினைக்கிறார். எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது பற்றுதல் கொண்ட சமூகம் இவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட்ல விஜய்க்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. தங்கள் எண்ணிக்கைக்குரிய அதிகாரத்தை பெற முடியாத திராவிட இயக்க வரலாற்றில் பெற முடியாத ஒரு சமுதாயமாக தான் முத்தரையர் சமுதாயம் இருக்குங்கிறதான் 100க்கு 100 உண்மை. மகளிர் அந்த உரிமை தொகைங்கிறது 90% முத்தரையர் பெண்கள் மத்தியில் அரசியலை கடந்து ஸ்டாலினுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும்.
உரிமை தொகை. Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு தினமலர்ல ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தாங்க. முத்தரையர் வாக்குகளை திமுக குறி வைக்குது அப்படின்ற மாதிரி போடுறாங்க. ஏற்கனவே முத்தரையர் அப்படிங்கிறவங்க அதிமுகவுக்கு தொடர்ந்து வாக்களிச்சுட்டு வந்த சமூகம் இப்பொழுது மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்காங்க. அவங்களாம் திமுகவை தான் அந்த வாக்குகள்லாம் கவருது அப்படின்னு சொல்றாங்கல்ல. முத்தரையர் சமூகம் இன்னைக்கு திமுகவை நோக்கி போகிறாங்களா, என்ன காரணம்?
முத்தரையர்களை பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுக்கணும்னு, வன்னியர்களை பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுக்கணும்னு திமுக மகளிர் அணி செயலாளர் துணை பொதுச் செயலாளர் வர இருக்காங்க.
ம்.
திருமதி கனிமொழி அம்மையார் அவர்கள் வந்து கலைஞர்கிட்ட வந்து வற்புறுத்தி வந்தாங்க. அது தினமலர் பத்திரிகைகள்லாம் பெருசு பெருசாக அன்னைக்கு செய்திகள் வரும். அது அதிமுக பேக்கிங் கம்யூனிட்டியாக 2 ஏகே பாட்டிஷோனோட கொங்கு வேளாளரையும் முக்குலத்தோரையும் தூக்கிட்டு வரும்போது திமுகவும் கோட்டை விட்டுறக்கூடாது, வன்னியரையும் முத்தரையர்களையும் பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுக்கணும், நாடார்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஒரு கருத்தை வந்து கலைஞர் முன்னாடி வச்சாங்க. கலைஞர் வந்து அதை அவரால் செயல்படுத்த முடியலை, அல்லது வந்து அவரோட கட்சி தன்மைக்குள்ளே அதை கொண்டு போய் செல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு லீடர்ஷிப் இல்லை. ஜெயலலிதா பொறுத்த அளவில் இவங்க பேக்கிங் கம்யூனிட்டியாக வெள்ளாள கவுண்டரையும் முக்குலத்தையும் எடுத்தால் கூட நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினாலும் சி வி சண்முகமும் கே பி முனுசாமியும் இவர் எடப்பாடி பழனிசாமி ஆமா ஆமான்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையும் ஒரு இதுவும் அவங்களுக்கு இருந்து, ஸோ ரெப்ரசன்டேஷனை அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் கூட அவங்களால கொடுத்து பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுக்க முடிஞ்சது. கலைஞரால் அந்த இதை செய்ய முடியாத ஒரு தன்மை வந்து இருந்தது. அதில் முத்தரையர்கள் வந்து ஆஸ்பயர் பண்ணாங்க. முத்தரையர் கம்யூனிட்டி சசிகலா அம்மையார் மூலமாக ஜெயலலிதா வால பெரிய பவர்ஃபுல்லாட்டு முக்குலத்தோர், குறிப்பாக அவங்கள பொறுத்தவரை கள்ளர்கள், அவங்களுக்கு மறவர் அந்த ஏரியா அவங்க ஏரியாவுக்குள்ளே இந்த பெல்ட்டுக்குள்ளே பெருசாக இல்லை. கள்ளர்கள் வந்து எம்போர் ஆயிட்டாங்கிற போது ஜெயலலிதாவோட அண்ணன் மகள் தீபா ஜெயக்குமார் வந்தால் நாம் கள்ளர்கள் எப்படி அரசியல் அதிகாரத்தில் மேலே வாங்கினாங்களோ அதே மாதிரி நம்ம தீபா ஜெயக்குமார் அதிமுக பிடிச்சா நாம் அரசியல் அதிகாரத்தில் பெரிய அளவு வந்துடலாங்கிற ஒரு ஆஸ்பிரேஷன் வந்து முத்தரையர் சமுதாயத்துக்கு பெரிய அளவில் இருந்தது. பக்கத்தில் உள்ள கள்ளர் சமுதாயம் அரசியல் அதிகாரத்தில் பெரிய அளவுக்கு அவ எம்பவர் ஆகும்போது நாமளும் எண்ணிக்கை இருந்து நமக்கு ஒரு வாய்ப்பு, சசிகலா அம்மையார் மூலமாக கள்ளர்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு நமக்கு தீபா ஜெயக்குமார் மூலமாக முத்தரையர்கள் கிடைக்காதாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை முத முத பேக்கிங் கம்யூனிட்டியாக 1977 எம்ஜிஆரா கலைஞரான்னு சொல்லும்போது கள்ளர்கள் ஓட்டு முழுக்க கலைஞருக்கு திராவிட இயக்கம்னு தெளிவான சூழ்நிலையில் இன்னர் சர்க்கிளில் நடராஜன், சசிகலா இவங்கெல்லாம் வந்து கள்ளரை பேக்கிங் கம்யூனிட்டியாட்ட ஆக்கி mutharaiyar ஓட்டையும் அதிகம் பெற்று கள்ளர் ஓட்டையும் ஜெயலலிதா அதிகம் பெற்றும் போது நாம் ஏமாளியாக இருக்கக்கூடாது, முத்தரையர்களை எம்பவர் பண்ணணுங்கிற கருத்தை முதல்ல முன் வச்சது திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலினிடம் கனிமொழி அம்மையார் தான். கலைஞர் கோட்டை விட்டுட்டாரு. ஸ்டாலின் இப்போ இது எல்லாமே பார்க்குறார். ஸ்டாலினை பொறுத்தளவில் கலைஞர் என்ன தப்பு பண்ணாரு, காமராஜ் என்ன தப்பு பண்ணாரு.
ம். ம்.
காமராஜ் ராஜாஜியை கோட்டை விட்டது தான் அவருக்கு தோல்விக்கு காரணம். 7.8% விட்ட ராஜாஜிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கணும். அப்போ நாம எந்தெந்த இடத்துலலாம் கலைஞர் ஃப்ளா பண்ணி ஜெயலலிதா புத்திசாலி, கலைஞர் அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லாதவர்னு ஒரு விழுக்காடு ஓட்டில் ஜெயித்தாருங்க.
ம்.
இதில் ஸ்டாலின் பார்க்குறாரு. ஸோ mutharaiyar ஆஸ்பிரேஷன் வந்து இன்னைக்கு பன்னீர்செல்வத்தை நம்பி கூட ஒரு கட்டத்தில் வந்தது. அவங்க சசிகலாவுக்கு எதிராக ஓபிஎஸ் வரும்போது ஓபிஎஸ் நம்பி கூட mutharaiyar பெல்ட்டுக்குள்ள வந்து பெரிய அளவுக்குள்ள ஒரு இது வந்தது. அகமுடையார்கள் பெரிய அளவுக்குள்ள ஓபிஎஸ் கிட்ட திரண்டாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணெதிர பார்த்தது. சமூகங்கள் இப்படி தான் இருக்குங்கிறத நான் வெளிப்படையாக சொல்றேன். எனக்கு எந்த சமூகத்தையும் கூட்டியோ குறைச்சியோ நான் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நடந்த தரவுகளின் அடிப்படையில் நாம சொல்றோம். முத்தரையர்கள் தனித்தன்மை கொண்ட ஒரு சமுதாயம்.
ம்.
குலச்செல்லையா தனிச்சு வெற்றி பெற்றிருக்கிறாரு. பெல்ட் வெங்கடாச்சலம் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இன்னைக்கு பணபலம் தான் பெருசுன்னு சொல்லும்போது 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போது முத்தரையர்கள் தான் பணபலத்தை மீறி பெருசா வாக்கெடுத்த சமூகம். செல்வகுமார் என் நண்பர் தம்பி ரொம்ப குருமணிகண்டன், செல்வகுமார் எல்லாம் பெரிய அளவுக்கு முத்தரையர்களை ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க ஜெயலலிதாவுக்கு பணபலத்தை, திமுகவுக்கு பணபலத்தை நின்று 2016 நின்ன ஒரே ஜாதி வந்து முத்தரையர்கள் தான். ஒரு கட்டத்தில் நாங்கள் சசிகலா அம்மையாருக்கு எதிராக, நடராஜனுக்கு எதிராக நாங்கள் களமாடி அவங்கள சிஎம் ஆக விடக்கூடாதுன்னு எங்கள் பணிகளை டெல்லிக்கு 5-6 தடவை எங்கள் டீமாக நாடார் டீமெல்லாம் போய் லாபி பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் சசிகலாவுக்கு எதிராக பெருசாக பேசுனதும் இந்த முத்தரையர் கம்யூனிட்டி சேர்ந்தது தான்.
ம்.
பிடி செல்வகுமார் பேசுனது தான். அது இன்னைக்கு பெரிய பரபரப்பாக இருக்கும். எங்கள் கூட தொடர்புள்ள ஒரு தன்மையில தான் அவர் இருக்கிறாங்க, குருமணிகண்டன் இதெல்லாம். ஸோ முத்தரையருக்கு ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்குது.
ம்.
அந்த ஆஸ்பிரேஷன் வந்து பக்கத்தில் உள்ள கள்ளர்களோட வளர்ச்சியை கண்டு நாமளும் வளரணுங்கிற அந்த விஷய சர்க்கிள் அந்த இடத்துக்குள்ளே இருக்குது. அது அவங்களுக்கு கைகூடாமலே இருக்குது, எந்த வாய்ப்பும் இல்லை. என்னை பொறுத்தவரை பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸில் அண்ணன் ரஜினிகாந்த் வரும்போது 10 யாதவர்களை கேண்டிடேட் ஆக்கணுங்கிற முடிவு பண்ணியிருந்தேன். அதே மாதிரி 10 முத்தரையர்களையும் கேண்டிடேட் ஆக்கணுங்கிற முடிவும் எனக்கு இருந்தது. அதில் யாதவர்கள் வந்து இன்னைக்கு கண்ணப்பன் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு, இவர் பெரிய கருப்பன் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு.
ம். ம்.
தென் திமுகவுக்குள்ள மற்றும் யாதவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குங்கிற சூழ்நிலை இருக்குது.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது கோபாலகிருஷ்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் மதுரையில் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கோகுலேந்திரா போன்றவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம்.
இப்போ எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டில் முத்தரையர்கள் போல தான் யாதவர்கள் இருக்காங்க. முத்தரையர்கள் வந்து அதிமுக ரெட்டலையிலோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டாக உணர்றாங்க. ரெட்டை அதிமுகவில் வலையர்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டதாட்டு எடப்பாடியும் சி.வி. சண்முகம் வலையர் முத்தரையரில் ஒரு பெரும்பகுதியான சமூகம் வலையர். அவங்க ஜெயலலிதா தான் அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து முத்தரையர்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. வலையர் சமூகத்துக்கு எடப்பாடியும் சி.வி. சண்முகம் அநீதி இழைத்ததா அந்த சமூகம் நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் முத்தரையர் சமூகத்தோட ஆஸ்பிரேஷன்ஸை mk stalin உணர்றது பாராட்டத்தக்கது. அவர் கேண்டிடேட் எப்படி போடுறாருங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
இதில் குறிப்பாக அந்த மகளிர் அந்த உரிமை தொகைங்கிறது 90% முத்தரையர் பெண்கள் மத்தியில் அரசியலை கடந்து ஸ்டாலினுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும்.
உரிமை தொகை.
எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவங்கெல்லாம் ஏழை மக்கள் நலனில் அக்கறை கொண்டவங்கிற ஒரு பார்வை இன்னைக்கு மு.க. ஸ்டாலினுக்கு அந்த இமேஜ் கிடைக்குங்கிற ஒரு தோற்றமும் முத்தரையர் கம்யூனிட்டி மத்தியில் இருக்கு.
எந்தெந்த முத்தரையர் அப்படிங்கிறவங்க எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் இருப்பாங்க? இந்த ஓட்டுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமானதாக இருக்கும் சார் தேர்தலில்?
முத்தரையர்கள் வந்து திருச்சி மாவட்டத்தில் பெரிய அளவில் இருக்கிறாங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறாங்க, சிவகங்கையில் பெரிய அளவில் இருக்காங்க.
ம்.
சிவகங்கையில் கூட அன்னைக்கு தெரு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் வைக்கும்போது ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு முத்தரையர்கள் கடும் எதிர்ப்பை சிங்கம் படத்தை போட்டு போஸ்டர் போட்டதில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டங்கிற பேரில் தான் அந்த மாவட்டத்துக்கே சிவகங்கை மாவட்டத்துக்கே பேர் வச்சாருன்னு சொன்னால் முத்தரையர்கள் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பலமான ஒரு சமூகமாக தான் அவங்க இருக்கிறாங்க. இதை தாண்டி அவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்காங்க. அங்கே பெரிய அளவு வந்து அசெட் பண்ணி மேலே வரல. திருச்சிக்குள்ளே இன்ஜினியர் செல்வராஜ் காலத்திலிருந்து கலைஞர் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அவர் எம்பிஆர் ஆனார் 80ல்.
ம்.
அண்ணாமலை முத்துராஜான்னு காமராஜரோட ஒரு ஆதரவாளர் வந்து திருச்சி முனிசிபல் சேர்மனாக இருந்தவர். அவர் அருப்புக்கோட்டையில் கூட முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு முத்தரையர் வாக்குகளை காமராஜருக்காக பெற்றுத்தரதுக்கு உழைச்சவர். நத்தம் ஆண்டி அம்பலம், மேலூர் வீரண்ணன் அம்பலம், இவங்கெல்லாம் முத்தரையர்களில் பெரிய தலைவர்களாக இருந்தவங்க. முத்தரையர்களுக்கு எண்ணிக்கை இருக்குது, பரவலாக இருக்கிறாங்க. கண்டர் கம்யூனிட்டி பெரும்புடு முத்தரையரை முன்னிறுத்தி அவங்க ஒரு அரசியலை கட்டமைக்கிறாங்க. ஜெயலலிதா முக்குலத்தோர் கள்ளர்களை பேக்கிங் கம்யூனிட்டி எடுத்ததுனால முக்குலத்தோர் முத்தரையர் எதிர்ப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக பெரும்புடு முத்தரையர் சிலை அதெல்லாம் வச்சு முத்தரையர் இனத்தை ஒன்றா சேர்த்தெல்லாம் ஜெயலலிதா ப்ரோ முத்தரையர் ஆட்டும் ஜெயலலிதா இது பண்ணாங்க. குறிப்பாக கனிமொழி வந்து முத்தரையர்களை பேக்கிங் கம்யூனிட்டி ஆட்டு திமுக எடுக்கணும், கள்ளரை அண்ணா திமுக பேக்கிங் கம்யூனிட்டியாக எடுக்கும்போது அவங்க ஏகே பாட்டீல் சன்மார் வரும்போது நம்ம வெறுங்கையால் வரக்கூடாதுன்னு கலைஞர்கிட்ட சில கருத்துக்களை முன்வைக்கும் போது அதை ஜெயலலிதா ஏற்றுக்கிட்டு மதுரை மேலூரில் சாமின்னு ஒரு கள்ளர் சமூக ஒரு பவர்ஃபுல் லோக்கல் லீடரை வந்து நீங்களே கனிமொழி முத்தரையரை முன்னெடுத்து அரசியல் பண்ண சொல்கிறாங்க, கலைஞர் அப்படி செய்துட்டாருன்னா முத்தரையர் ஓட்டு நம்மளை விட்டு போயிடும், அதனால உங்களுடைய ஆதரவான பெரிய புள்ளானையே முத்தரையர் அவரையே நான் மேலூருக்கு எம்எல்ஏ ஆக்குறேன், மேலூர் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக கொடுக்குறேன்னு ஜெயலலிதா வந்து கனிமொழிக்கு வீகத்துக்கு ஜெயலலிதா அட்ரஸ் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ கலைஞர் வந்து அதை கோட்டை விட்டார். இதை நான் வரலாற்றில் கலைஞர் ஜெயலலிதா புத்திசாலித்தனம் மட்டும் கலைஞர் வந்து ஜெயலலிதா அளவு புத்திசாலித்தனம் இல்லாமல் கோட்டை விட்டதே நான் சொல்கிறேன். அப்போவே நானே வந்து கலைஞருக்கு சில விஷயங்களில் பிராமணர் புத்திசாலி இசைவாளர்னு கொஸ்டின் மார்க் போட்டு அவர்கிட்ட நேரடியாட்டு கேட்டிருக்கேன்.
ம்.
அவரோட பிரிசனர் ஆஃப் பாஸ்ட் வியூகங்களை நான் குறை சொல்லும்போது அதை தெளிவாக பண்ணியிருக்கிறேன். அதே வேளையில் அவர் வந்து 62 அண்ணாவே தோக்கும்போது வெற்றி பெற்றாருங்கிறதே நான் அவருக்கு சாதனைங்கிறதே நான் பதிவு பண்ணுறேன். இப்போ ஸ்டாலின் வந்து எல்லா கம்யூனிட்டியோட ஆஸ்பிரேஷன்ஸையும் தெளிவாக உணர்றாரு.
ம். ம்.
எந்த எம்ஜிஆர் மாதிரி அதை தெளிவாக உணர்றாரு. ஸோ அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவாக இருந்து ஸ்டாலின் வந்து அதை ஹேண்டில் பண்ணும்போது முத்தரையர்கள் வாக்கு வந்து முக்கியமானது.
ம்.
எந்த பலனும் இல்லாத ரெட்டலைன்னு எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு அவங்க ஏன் ஓட்டு போடணும்? எடப்பாடிக்கு அதிமுகவில் முத்தரையர்களுக்கு ஒரு ராஜ்யசபா கூட இல்லை. அப்போ முத்தரையர்கள் ஏன் எடப்பாடியை நம்பி ஏமாறணுங்கிற
21ல ரொம்ப பின்தங்கி இருந்தாங்கன்னு, அதாவது பெரிய அளவில் முத்தரையர் சமூகத்துடைய சப்போர்ட் இல்லைன்னு கேள்விப்பட்டோம், படிக்கிறோம். இப்பயும் அதே நிலைமை தான் இருக்கா? எந்த வகையிலையும் முன்னேற்றமே இல்லையா முத்தரையர் சமூகம் ஏடிஎம்கே சைடில்?
எடிங்கும் சைடில் முத்தரையர்கள் வந்து கண்ணை மூடிட்டு ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு ஓட்டு போட்டுருவாங்கன்னு எடப்பாடி தப்பாக நினைக்கிறார். seeman முத்தரையர்களுக்கு 10 வேட்பாளர்களை கொடுத்து முத்தரையர்களை தன்வசம் எடுக்கும்னு நினைக்கிறாரு. இப்போ விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்கிறதும் முத்தரையர்கள் ஓட்டில் வந்து எடப்பாடிக்கு ரெட்டலைக்கு போட்ட முத்தரையர்கள் ஓட்டில் விஜயாலையும் ஒரு பாதிப்பு. செங்கோட்டையன், இவர் நாஞ்சில் சம்பத், இன்னைக்கு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சொல்லி அதிமுக ஓட்டெல்லாம் எங்களுக்கு சைலண்டாக வந்திருக்குன்னு நாஞ்சில் சம்பத் சொல்கிறார் இல்லையா? செங்கோட்டையன் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ எடப்பாடி இருட்டடி பண்ணான்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது பற்றுதல் கொண்ட சமூகம், குறிப்பாக ஜெயலலிதாவுக்கு ரத்த உறவு தீபா ஜெயக்குமாருங்கிறதுக்காக ஊர் ஊராக தீபா ஜெயக்குமாருக்கு பேர் வச்சு பேனர் வச்சாங்க. அந்த அளவுக்கு தீபா ஜெயக்குமாருக்கு யாரும் வேற எந்த ஜாதியும் வைக்கல.
ம்.
ஓரளவு அதிமுக வன்னியர்களும் வச்சாங்க. கடலூர் பகுதியில் பச்சையெல்லாம் குத்திட்டு வந்தாங்க.
ம்.
அப்போ அந்த சமூகம் வந்து இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை எடப்பாடி புறக்கணிக்கிறாரு. முத்தரையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சூழ்நிலையில் அந்த இவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட்டில் விஜய்க்கு போகும் வாய்ப்பு இருக்குது. முத்தரையர்களுக்கு 10 எம்எல்ஏ டிக்கெட் கொடுக்கணும். முத்தரையர்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாதனால முத்தரையர்களுக்கு பாதிப்பு. அதில் எம்ஜிஆர் அடிக்கிறாரு seeman. எம்ஜிஆர் மலையாளி மேனன், அவர் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னு எம்ஜிஆர் அடிக்கிறார்.
ம்.
அப்போ சீமானுக்கு அணுகுமுறை வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்டாட்டு, எடப்பாடிக்கு ஒரு நான் பெனிஃபிஷரி காஸ்டாட்டு, எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட ஜாதி ஆட்டு வலையர்களையும் முத்தரையர்களையும் seeman அணுகிறாரு. செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் போன்றவங்க நான் பெனிஃபிஷரி காஸ்ட் மட்டுமில்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட்டையும் முத்தரையர் உணர்வுக்கு எதிராக எடப்பாடி கொண்டு போகிறதாட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட்டை வச்சு விஜய் மூலமாக அணுகிறாங்க. ஸோ முத்தரையர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பின்னடைவு கிடைப்பதற்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குதான் நான் கருதுகிறேன்.
ம்.
இதில் கொஞ்சம் டேமேஜ் கண்ட்ரோல் ஆட்டு பெரும்புடு முத்தரையருக்கு வைஸ் பிரசிடென்ட் மதிப்புக்குரிய சகோதரர் சிபி ராதாகிருஷ்ணன் வெளியிடுறதெல்லாம் கொஞ்சம் bjp சென்ட்ரிக்காட்டு அது பலன் பெறும். நாம தான் அதில் முத்தரையர்களை ஹோலி சத்திரியருங்கிறதெல்லாம் நாம் பண்ணணும். பட்டு அதற்கான ரெஸ்பான்ஸும் நமக்கு பெரிய பெரிய அளவில் இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ முத்தரையர் சமூகம் வந்து இன்னைக்கு யாருக்கும் பேக்கிங் கம்யூனிட்டியாக இல்லாமல் ஒரு பலதரப்பட்ட சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தான் இருக்குது. பலமுறை முயன்றும் அவங்களால வந்து ஒரு வெற்றி கோட்டையோ ஒரு அச்சீவ்மெண்ட்டையோ பெற முடியாத ஒரு சமூகமாக தான் இருக்குது. என்னோட சமூக நீதி போராட்டத்தில் முத்தரையர்களுக்கு உரிய அதிகாரம் வாங்கி கொடுக்க முடியலைங்க என்ற இடத்துல நான் தோத்ததாக சொல்லலை, வெற்றி பெறுவேன். அதுவரை இன்னும் என்னால் வாங்கி கொடுக்க முடியலைங்கிற வேதனையை முத்தரையர்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். பட் நான் அதை விட்டுட்டு போக போகிறது கிடையாது. முத்தரையர்களுக்காக என்னோட போராட்டம் தொடரும். ஸோ தங்கள் எண்ணிக்கைக்குரிய அதிகாரத்தை பெற முடியாத திராவிட இயக்க வரலாற்றில் பெற முடியாத ஒரு சமுதாயமாக தான் முத்தரையர் சமுதாயம் இருக்குங்கிறதான் 100க்கு 100 உண்மை. தனித்தன்மையோட குலச்செல்லையாவும் பெல்ட் வெங்கடாச்சலமும் திரண்ட ஒரு சமூகம். 2021 மிகப்பெரிய பணபலம் மீறிய போதும் குருமணிகண்டனும் செல்வகுமாரும் தங்கள் 5-6 தொகுதியில் ஆட்களை நிறுத்தி வாக்க நிரூபித்த ஒரு சமூகம். ஆனால் அந்த சமூகம் அரசியல் அரங்கத்தில் உரிய இடத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நாம் அந்த சமுதாயத்தோட ஆஸ்பிரேஷனை உண்மையான சமூக நீதி உணர்வோட தாழக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம் என்ற ஐயா வைகுண்டர் வழியில் வந்த ஒருவன் என்கிற மடிப்பறையில் எல்லா தகுதியும் விட்ட பெரும்பிடுகு முத்தரையர் வம்சத்துக்கு இன்னைக்கு அரசியல் அதிகாரம் போதுமான அளவு இல்லைங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். பட் ஸ்டாலின் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸுங்கிற அடிப்படையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா பாணியில் அந்த பெண்கள் வாக்குகளை பெறுவாருங்கிறது என்ன தினமலரில் எழுதியிருக்க செய்தி நம்ம புறந்தள்ளிவிட முடியாது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அந்த பகுதி திமுக எம்எல்ஏக்கள் விடுபட்ட பெண்கள் உரிமை தொகையை 17 லட்சம் பேர் இன்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னா நெய்வேலி சபா ராஜேந்திரன் போன்றவங்க வந்து யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்காங்கிறதுல ரொம்ப தெளிவாக பண்ணுற மாதிரி அந்த பகுதியில் உள்ள எம்எல்ஏக்களும் அதை பெரிய அளவு பண்ணி பண்ணுறாங்கன்னா இதுவும் திமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை கொடுக்குங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. குறிப்பாக வெல்ஃபேர் ஸ்கீம் மூலமாக முத்தரையர் பெண்கள் வாக்குகளை திமுக சிட்டிங் எம்எல்ஏக்கள் எடுக்கணுங்கிறதுக்காக விடுபட்ட முத்தரையர் பெண்கள் இதில் ரொம்ப கண்ணுங்கருத்தமாக கவனமாக இருக்கிறாங்கிறதா 100க்கு 100 உண்மை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.